Billy graham ஒருமுறை சொன்னார், ஒருவன் தன் குழந்தைகளுக்கும் பேரக்குழந்தைகளுக்கும் விட்டுச் செல்லக்கூடிய மிகப்பெரிய சொத்து பணம் அல்லது வாழ்க்கையில் குவிந்த பிற பொருள் அல்ல, மாறாக குணமும் விசுவாசமும்தான். பரபரப்பை கொண்டுவரும் தொடர்ச்சியான போராட்டத்திலும் மற்றும் நம்மை துரத்தவும் போட்டியிடவும் ஒருபோதும் நிற்க வேண்டாம் என்று கற்பிக்கும் உலகில் கடவுளின் வார்த்தை முற்றிலும் மாறுபட்ட ஒன்றை கிசுகிசுக்கிறது: ஓய்வு. அது விடுமுறைகள் அல்லது வார இறுதி நாட்களில் இருந்து வரும் ஓய்வு அல்ல, ஆனால் எல்லாம் உங்களைப் பொறுத்தது அல்ல என்று நம்புவதன் மூலம் வரும் ஓய்வு. இப்போதே உங்களில் சிலர் எல்லாவற்றையும் சரிசெய்ய, எல்லாமும் ஆகஸ்ட், எல்லாவற்றையும் அடைய முயற்சிக்கிறீர்கள். நீங்கள் இரவில் திட்டமிட்டு, கவலைப்பட்டு, வியூகம் வகுத்துக் கொண்டு தூக்கமின்றி கிடக்கிறீர்கள். நீங்கள் ஜெபிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் இன்னும் கட்டுப்பாட்டை இறுக்கமாக பிடித்துக்கொண்டு, ஒருவேளை நீங்கள் இன்னும் கடினமாக முயற்சித்தால், இன்னும் அதிகமாகச் செய்தால், எல்லாம் இறுதியாக நடக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த உண்மையை கேளுங்கள், இதை மட்டும் செய்யுங்கள், பிறகு ஓய்வெடுங்கள். சரணடையுங்கள். அவ்வளவுதான். உங்கள் திட்டங்களை சரணடையுங்கள். உங்கள் காலக்கெடுவை சரணடையுங்கள். உங்கள் வலியை சரணடையுங்கள். உங்கள் பயத்தை சரணடையுங்கள். நீங்கள் அனைத்தையும் கடவுளிடம் சரணடைந்தவுடன், அவர் உங்களால் முடிந்ததை விட சிறப்பாக அதை செயல்படுத்துகிறார் என்ற அறிவில் ஓய்வெடுங்கள். முழு பாரத்தையும் சுமக்க வேண்டும் என்று கடவுள் ஒருபோதும் உங்களைக் கேட்கவில்லை. உண்மையில் மத்தேயு 11:28 இல் இயேசு சொன்னார், வருத்தப்பட்டு பாரஞ்சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஒன்று அதிக படிகள் அல்ல, அதிக முயற்சி அல்ல, ஆனால் ஒரு விஷயத்திற்குப் பிறகு ஓய்வு, அவரிடம் வருவது. நீங்கள் உங்கள் சொந்த இரட்சகராக இருக்க வேண்டியதில்லை. நீங்கள் சுமைகளைச் சுமக்கும்படி வடிவமைக்கப்படவில்லை. நீங்கள் அவருடைய காலடியில் அமர்ந்து இருக்க வேண்டும். சத்துரு உங்களை சோர்வாகவும் பதட்டமாகவும் திசை திருப்பவும் விரும்புகிறான். ஆனால் கடவுள் உங்களை அமைதியாகவும் கவனம் செலுத்தியவராகவும் சமாதானமாகவும் இருக்க விரும்புகிறார், விஷயங்கள் புரியாத போதும் கூட. ஏனென்றால் விசுவாசம் என்றால் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று அர்த்தமல்ல. விசுவாசம் என்றால் யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியும் என்று அர்த்தம். எனவே இன்று நான் உங்களை சவால் விடுகிறேன், உங்களுக்கு சொந்தமில்லாததை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்துங்கள். இதை மட்டும் செய்யுங்கள். உங்கள் முழங்கால்களில் இறங்குங்கள். உங்கள் இருதயத்தை திறவுங்கள். மேலும் சொல்லுங்கள், ஆண்டவரே, இதை நான் உமக்கு கொடுக்கிறேன். உம்மை நம்புகிறேன். அனைத்தையும் உமக்கு சரணடைகிறேன். அதை என் கைகளிலிருந்து எடுத்துக்கொண்டு உம் சித்தம் நிறைவேறட்டும்.
பிறகு ஓய்வெடுங்கள். உங்கள் ஜெபங்கள் கூரையை தாக்கவில்லை என்பதை அறிந்து ஓய்வெடுங்கள். உங்கள் கடவுள் தூங்குவதில்லை அல்லது உறங்குவதில்லை என்பதை அறிந்து ஓய்வெடுங்கள். இதில் நீங்கள் தனியாக இல்லை என்பதை அறிந்து ஓய்வெடுங்கள். நீங்கள் முடிவுகளைக் காணாத போதும் கூட, கடவுள் ஆவிக்குரிய உலகில் காரியங்களைச் சீரமைக்கிறார் என்பதை அறிந்து ஓய்வெடுங்கள். மோசே செங்கடலுக்கு முன் நின்றபோது, ஒரு பாலத்தைக் கட்டும்படி கடவுள் அவனைக் கேட்கவில்லை. தனது கோலை உயர்த்தி நம்பும்படி மட்டுமே கடவுள் அவனைக் கேட்டார். மீதமுள்ளவற்றை தெய்வீக சக்தி செய்தது. இயேசு படகில் இருந்தபோது புயல் சீறியது, சீடர்கள் பீதியடைந்தார்கள். ஆனால் இயேசு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். ஏன்? ஏனென்றால் நீங்கள் கடவுளின் சித்தத்தில் இருக்கும்போது, புயல்கள் சீறினாலும் உங்கள் ஆத்துமா அமைதியாக இருக்கும். எனவே போராடுவதை நிறுத்துங்கள். சரணடையத் தொடங்குங்கள். கடவுள் உங்களிடம் கேட்டதைச் செய்யுங்கள், பிறகு ஓய்வெடுங்கள். உங்கள் சமாதானம் செயல்திறனில் காணப்படவில்லை. அது நம்பிக்கையில் காணப்படுகிறது. விட்டுக் கொடுத்து கடவுள் வழிநடத்தட்டும். உங்கள் திருப்புமுனை நீங்கள் நினைப்பதை விட நெருக்கமாக உள்ளது. உங்கள் போர் உங்களுடையது அல்ல, அது கர்த்தருடையது. நீங்கள் அனைத்தையும் சரணடைந்தவுடன், விசுவாசத்தின் மிகப்பெரிய செயல் போராடுவது அல்ல, ஆனால் கடவுளின் வாக்குறுதியில் ஓய்வெடுப்பது. இந்தச் செய்தி உங்கள் ஆவிக்குச் சென்றடைந்தால், அதை உங்களிடமே வைத்திருக்க வேண்டாம். கடவுளுடன் உங்கள் நடையை பலப்படுத்தும் மேலும் ஆன்மீக ஞானம், உண்மை மற்றும் ஊக்கத்திற்காக இந்த சனலில் இணைந்து கொள்ளுங்கள். விட்டுக் கொடுங்கள், நம்புங்கள், ஓய்வெடுங்கள். கடவுள் இதை கையாளுவார். கடவுள் உங்களை கையாளுவார். God bless you.